இந்த வீடியோல நாம கேட்கக்கூடிய கதை திரு sujatha அவர்கள் எழுதிய தற்செயலாக அப்படிங்கிற ஒரு நகைச்சுவை சிறுகதை. கேட்கலாமா? பொதுவா யாருடைய உருவத்தையும் பார்த்து நம்ம கேலி செய்யக்கூடாது. ஆனா இந்த கதையில வாங்க கேட்டுட்டு முடிவு பண்ணலாம். விமான நிலையத்திலேயே அந்த குண்டு சர்தார்ஜியை பார்த்தேன். புல்டோசர் அளவுக்கு தொத்தக்கா பொத்தக்கா என்று நடந்து வந்து பருமனான வெள்ளரி விரல்களால் தன் டிக்கெட்டை எடுத்து கவுண்டரில் நீட்டினார். கடவுளே, அந்த ஆசாமி என் பக்கத்தில் வந்து தொலைக்க கூடாது என்று வேண்டிக் கொண்டேன். டிரான்சிட் லாஞ்சில் பெண்டுலம் போல அசைந்து அசைந்து மிகுந்த பிரயாசையுடன் பிளாஸ்டிக் நாற்காலியில் உட்கார விளைந்த போது அது விரிந்து சத்தம் போட இடம் போராமல் நின்று கொண்டார். பைக்குள் வைத்திருந்த பொட்டலத்தில் மடித்த ஒரு கட்லெட், ஒரு கேக் இவைகளை எடுத்து உண்ணத் தொடங்கினார். வாழ்க்கை பூராவும் நிறுத்தாமல் சாப்பிட்டுக் கொண்டிருந்தவர் போல தோற்றமளித்தார் அவர். ஏரோ பிரிட்ஜை கடந்து உள்ளே சென்றதும் கடவுள் என் பிரார்த்தனையை கேட்டுவிட்டார். ஏர்பஸ் விமானத்தில் இருபத்தி ஏழாம் வரிசையில் சீட்டு கிடைத்தால் அதிர்ஷ்டம்தான். கால் நீட்டிக் கொள்ள நிறைய இடம். சாப்பாட்டு தட்டுக்கு முன் சீட்டின் முதுகை பிரித்து மார்பு வரை அசௌகரியமாக அழுத்திக் கொள்ள வேண்டியதில்லை. பிரயாணம் சௌகரியமாக இருக்கும். மேலும் டேக் ஆஃப் லேண்டிங் போது விமான பணிப்பெண் இருவர் எதிர் இருக்கையில் ஒரே திசையில் பார்த்து கொண்டு அமருவார்கள். சில வேளைகளில் புன்னகைப்பார்கள். இதெல்லாம் போனஸ் சந்தோஷங்கள். ஆனால் இருபத்தி ஏழாம் வரிசையில் ஓர் அபாயம் உள்ளது. கைக்குழந்தை தாய்மார்கள் அல்லது நிறைய கர்ப்பவதிகளுக்கு சௌகரியத்தை உத்தேசித்து அந்த வரிசையில் இடம் கொடுப்பார்கள். சில சமயம் மந்திரிகள். அப்படி யாரும் கர்ப்பஸ்திரீயோ மந்திரியோ வராததால் நான் மகிழ்ச்சியுடன் கால் மேல் கால் போட்டுக்கொள்ள என் சந்தோஷம் அதிக நிமிஷங்கள் நீடிக்கவில்லை. செக்கின் கவுண்டரில் பார்த்த அந்த குண்டு சர்தார்ஜி ஒவ்வொரு வரிசை எண்ணாக தன் டிக்கெட்டோடு உத்து பார்த்து கொண்டே வந்தவர் என் வரிசையில் நின்றார். என் அருகில் அமர்ந்தார். ஒரு சர்தார்ஜி என்று சொல்வதை விட கிட்டத்தட்ட மூன்று சர்தார்ஜி. ஏராளமாக தாராளமாக இருந்தார். முழுசாக சீட்டில் உட்கார முடியவில்லை அவரால். வயிற்றில் இறுக்கிக் கொள்ள அந்த பெல்ட் நீளம் போதவில்லை. உட்காருவதற்குள் கொள்ளன் துருத்தி போல மேல்மூச்சு கீழ்மூச்சு வாங்கியது. என் அருகே உட்கார இருக்கையின் பக்க நீட்டலில் வைத்துக் கொண்ட கை பிதுங்கி என் மார்பின் மேல் வந்து இடித்தது. நான் எத்தனைதான் இந்த பக்கம் ஒதுங்கி கொண்டாலும் அவர் மேல் படாமல் இருக்க முடியவில்லை. நான் அவ்வளவு தொட்டாச்சினுங்கி இல்லை என்றாலும் இரண்டரை மணி நேர விமான பிரயாணம் முழுவதும் குண்டு சர்தார்ஜியால் இவ்வாறு நெருக்கப்பட்டு இருபத்தைந்து விழுக்காடு சீட்டில் முழங்கால்களுக்கு இடையில் இரண்டு கைகளையும் செருகிக் கொண்டு பயணம் செய்வதை நிச்சயம் விரும்பாதவன் நான். ஏர் ஹோஸ்டஸை கூப்பிட்டு வேறு சீட்டு கிடைக்குமா என்று தாழ்ந்த குரலில் விசாரித்தேன். சர்தார்ஜி என்னை ஓரக்கண்ணால் பார்த்து பையிலிருந்து பிரயாசையுடன் ஒரு புத்தகத்தை எடுத்து மடிமேல் வைத்துக் கொண்டு அரை கண்ணாடி அணிந்து கொண்டார். நான் அதற்கு மேல் முடியாதபடி நெற்றியை சுருக்கிக் கொண்டு உலகத்தின் சகல ஜீவராசிகள் மேலும் வெறுப்பாக இருந்தேன். இன்னும் ஒதுங்கி உட்கார இன்னும் நெருக்கப்பட்டு என்னை கால் பாகமாக சுருக்கிக் கொண்ட பின்னும் உடல் அவர் மேல் பட்டது. Sorry sir, the flight is full என்று புன்னகைத்தாள் என்னை நோக்கி வந்த விமானினி. இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் இரண்டு டிக்கெட் வாங்கி இடையில் இருக்கும் தடுப்பை நீக்கும் வசதி மேல்நாட்டில் உள்ளது என்று சொல்ல விரும்பினாலும் சர்தார்ஜியின் ஆக்கிருதியை யோசித்து பேசாமல் இருந்து முகத்தையும் நெற்றியையும் இன்னமும் சுண்ட வைத்துக் கொண்டேன். சர்தார்ஜி என் தர்ம சங்கடத்தை பற்றி கவலைப்படாமல் திமிங்கல மூச்சு விட்டுக் கொண்டு எக்கனாமிஸ்ட் பத்திரிகையை பிரித்து வைத்து படிக்க முற்பட்டார். அரை கண்ணாடி மூலம் என்னை பார்த்து, Am I inconveniencing you என்றார். உலகத்திலேயே மிகையற்ற வாக்கியம். இல்லை என்றேன் ஆம் என்பதற்கு பதில். இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் ஏன் மனுஷராய் பிறக்கிறார்கள்? திமிங்கலமாகவோ காண்டாமிருகமாகவோ அல்லது அன்று இந்தியன் ஷூட்டிங்கில் பார்த்தேனே அந்த ஓவர் சைஸ் பறவையாகவோ பிறந்து கடலிலோ கூண்டிலோ இருக்க வேண்டியவர்கள் என்னத்துக்காக ஏ த்ரீ ஒன் நைனில் வருகிறார்கள்? இல்லை, இது சில வேளை வம்சத்தில் உண்டு என்றும் சொல்வார்கள். பார்த்தால் சாப்பிட்டு பெருத்தவர் போலத்தான் தோன்றுகிறார். யார் இவர்? பிறக்கும் போது எத்தனை பவுண்ட் இருந்திருக்கும் குழந்தை? சாப்பிட்டு சாப்பிட்டே இப்படி பருமனான சூமோ சண்டைக்காரனா, இல்லை டிவியில் பாசாங்கு சண்டை போடும் ரெஸ்லிங் பவுண்டேஷன் ஆசாமியா என்றெல்லாம் நான் பலவாறு யோசித்தேன். ஏர் ஹோஸ்டஸ் வழக்கம் போல் ஆக்சிஜன் மாஸ்க் இத்தியாதிகளை இயந்திரத்தனமாக அறிவித்துவிட்டு எங்கள் எதிரில் டேக் ஆஃப் சமயத்துக்காக உட்கார்ந்து கொள்ள அவளை பார்த்து, is Mona on duty என்று கேட்டார். She is on Bombay flight sir என்றாள் அவள் புன்னகை மாறாமல். அத்தனை கனமானவருடன் பேசுவதில் எந்தவித தர்ம சங்கடமும் சலனமும் இன்றி. இதற்கெல்லாம் அவர்களுக்கு பயிற்சி தருகிறார்கள் போல. நான் மட்டும் ஏர் ஹோஸ்டஸாக இருந்தால் சுருக்கென்று சிரித்திருப்பேன். Can you get me a glass of water என்று அந்த சர்தார்ஜி கேட்டார். டேக் ஆஃப் ஆனதும் முதல் காரியமாக கொண்டு வருகிறேன் என்றாள் அவள். விமானம் உயர்ந்து சீட் பெல்ட் விளக்குகள் அணைந்ததும் பிளாஸ்டிக் டம்ளரில் அந்த பெண் தண்ணீர் கொண்டு வந்து கால் பட்டனை அழுத்த சர்தார்ஜி தன் பைக்குள் இருந்து மாத்திரை எடுத்து அதை வாய்க்குள் அனுப்ப முற்பட்ட போது அது உருண்டு கீழே விழுந்தது.
சர்தார்ஜியால் குனிந்து பார்க்க முடியவில்லை. வயிறு மறைத்தது. சாரி, நீங்க தான் அந்த மாத்திரை எடுத்து தரணும், என்னால குனிஞ்சு பார்க்க முடியாது என்றார். Please call the air hostess என்று கூறினேன். கால் பட்டனை மறுபடி அழுத்தி அவளை கூப்பிடுவதற்குள் அவருக்கு அலறலாக ஒரு தும்மல் வந்து தும்மி மூக்கை சரி பண்ணி கொண்டு எக்ஸ்கியூஸ் மீ என்று பொதுவாக சொல்லிக்கொண்டே என் பக்கத்தில் இருந்த ஸ்டேட்ஸ்மேன் பேப்பரை எடுத்து வைத்து அதன் கிராஸ் வேர்டை மடக்கிக் கொண்டார். எனக்கு ஆத்திரமோ ஆத்திரம். என் ஜாதக ராசி. எந்த நல்லது ஏற்பட்டாலும் கூடவே ஒரு குரக்களி இருக்கும். இருப்பதற்குள் நல்ல சீட்டு கிடைத்தால் இந்த மாதிரி சக பயணி வந்து சேருவான். என்ன செய்வது? ஏர் ஹோஸ்டஸை கூப்பிட்டு வேறு சீட்டில் ஏதேனும் சிறுவர்கள் இருந்தால் இடமாற்றிக்கொள்ள விரும்புகிறேன். எனக்கும் சௌகரியம், என் சக பயணிக்கும் சௌகரியம் என்று கூறினேன். Let me see sir, breakfast பரிமாறிய பிறகு முதல் காரியமாக இதை நான் கவனிக்கிறேனே என்றாள். சர்தார்ஜி என் முறையீடுகளை கவனித்தாலும் கவனிக்காதது போல் சாக்லேட் சிப்ஸிலும் கிராஸ் வேர்டிலும் ஆழ்ந்திருந்தார். டைம்ஸ் குறுக்கெழுத்தை படபடவென்று நிரப்பிக் கொண்டிருந்தது வேறு எனக்கு வெறுப்பாக இருந்தது. சாக்லேட் வாசனையுடன் கரக்கரக்கை ஒரு முறை நிறுத்திவிட்டு என்னை சிறிய கண்களால் பார்த்து, சாரி, நான் இரண்டு சீட்டு கேட்டுதான் வழக்கமா வாங்கிக்கிறது. இன்னைக்கு பிளைட்டு நிரம்பி இருந்ததால ரெண்டு சீட்டு கிடைக்கல எனக்கு. எனக்கு எப்படியும் டெல்லி போயே ஆகணும். ஒரு டிஸ்கஷன் இன்னைக்கு இருக்கு. எனக்கு இந்த உடல் பெரிய பிரச்சனை. எங்கு போனாலும் இதையும் கூடவே எடுத்துக்கிட்டு போக வேண்டியிருக்கு என்று கூறிவிட்டு சிரித்து பதில் புன்னகையை என் முகத்தில் தேடினார். முப்பத்தைந்து நாற்பது வயதுதான் இருக்கும் அவருக்கு. முகத்திலும் தோள்பட்டையிலும் முழங்கையிலும் வயிற்றிலும் தொடைகளிலும் மடிப்பு மடிப்பாக கிடைத்த இடங்களிலெல்லாம் அவன் சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் மழைக்காலத்துக்கு சேகரித்து வைத்திருந்தது போல இருந்தது. சில ஹோட்டல்களிலும் இந்த பிரச்சனை எனக்கு உண்டு. ரூம் கதவுக்குள் நுழைய முடியாது. மல்லாக்காக படுக்க முடியாது. படுத்தால் எழுந்திருக்க கிரேன் வேண்டும். அதனால் எப்போதும் குப்புறத்தான் படுப்பேன். இப்போதாவது நான் சிரிக்கிறேனா என்று பார்த்தார். நான் ஒத்துழைக்காததால் டைம்ஸ் குறுக்கெழுத்தை தொடர்ந்து நிரப்பிவிட்டார். எனக்கு அது வேறு எரிச்சல். என்னால் அதில் ஒன்று இரண்டு தான் போட முடியும். ஏர் ஹோஸ்டஸ் என்னிடம் வந்து, சாரி சார், அந்த பையன் அவங்க அம்மா பக்கத்துல உட்கார்ந்திருக்கான். ஆனா இடம் மாறதுக்கு மறுக்கிறான். வேற யாரும் சிறுவர்கள் இல்லையா இந்த விமானத்துல என்றேன் அலுப்புடன். I will try sir என்று அவள் புன்னகை மாறாமல் சென்றாள். அவள் முகத்தில் சற்றே கவலை ரேகை படர்ந்திருந்தது. சாப்பாட்டு தட்டுகள் வைத்தபோது அதை நான் தொடவே இல்லை. ஏர்லைன்ஸ் சாப்பாடு எதையும் நான் தொடுவதில்லை.
ஆனால் அவரோ கட்லெட், ஐஸ்கிரீம் ஒன்று கூட விடாமல் உண்ட பின், you are tempting me young lady என்று மற்றொரு ஐஸ்கிரீமையும் கேட்டு வாங்கி விரலில் ஒரே வலிப்பில் உள்ளே செலுத்திவிட்டு, ஒரு சமயம் சாப்பாட்டை குறைத்து தேகப்பயிற்சி, ஆபரேஷன் என்றெல்லாம் நான் யோசித்தேன். அவர் என்ன நினைத்தாரோ என்னிடம், என்ன இன்னும் பத்து வருஷமோ பதினஞ்சு வருஷமோ தான் நான் இருப்பேன், சாப்பிட்டாவது கழிக்கலாமே என்று எல்லா சிகிச்சைகளையும் நிறுத்திவிட்டேன் என்று கூறினார். காஃபி சாப்பிடும்போது என் மேல் அதை கொட்டிவிட்டார். விடுவித்துக் கொண்டு I am sorry என்று என் கோட்டை தட்டும் போது ஐஸ்கிரீமையும் என் மேல் கொட்டிவிட்டார். தன் பையிலிருந்து கைக்குட்டை எடுத்து துடைத்து விடுகிறார் போல பண்ணி தட்டிய போது நிஜமாகவே எனக்கு வலித்தது. அத்தனை தாட்டியான புறங்கை. என் உடைகளை இன்னும் மோசமாக்கி விட்டார் அவர். I am sorry, very sorry. நான் தாங்காமல் பெல்ட்டை கழற்றி கொண்டு எழுந்து பின்பக்கம் பேண்ட்ரி அருகில் போய் ஏர் ஹோஸ்டஸிடம் முறையிட்டேன். என்னால் அந்த இருக்கையில் உட்கார முடியாது, மூச்சு திணறுது, நான் இங்க நின்னுகிட்டாவது பிரயாணம் செய்யறேன் என்று சொன்னேன். அவள், உங்கள் சங்கடம் எங்களுக்கு புரிகிறது, நிச்சயம் முயற்சி செய்கிறோம் என்றாள். ஏர் ஹோஸ்டஸ் ஒவ்வொரு வரிசையாக போய் சிறுவர் சிறுமியர் இருந்தால் அந்த அங்கிள் சீட்டுக்கு போறியா, நிறைய சாக்லேட் தர்றோம் என்று ஆசை காட்டி மாற்றிக்கொள்ள விருப்பமா என்று கேட்க அனைவரும் தத்தம் பெற்றோரை நோக்க அவர்கள் சர்தார்ஜியை பார்த்த மாத்திரத்தில் மறுக்க ஒரே ஒரு பெண் சம்மதித்து விட்டு போன கையோடு பயந்து போய் திரும்ப வந்து விட்டாள். மம்மி, அங்க ஒரு பூதம் உட்கார்ந்திருக்கு என்று இரைச்சலாக சொல்ல வரிசை எண் இருபத்தி எட்டில் இருந்து முப்பத்தாறு வரை எல்லோரும் சிரித்தார்கள். அந்த சர்தார்ஜியும் பின்னால் திரும்பி பார்த்து சிரித்தார். சாரி சார் என்றாள் ஏர் ஹோஸ்டஸ் அனுதாபத்துடன் என்னிடம். நான் அங்கேயே நின்னுகிட்டு பயணம் செய்யலாமா? இல்ல சார், அதுக்கு அனுமதி இல்ல, அது ஆபத்துல போயிரும். சரி, நான் மேலும் கீழுமாவே நடக்கிறேன் என்று உழவ ஆரம்பித்தேன். யாராவது தெரிந்தவர்கள் தென்படுகிறார்களா என்று பார்த்தேன். அன்றைக்கு பார்த்து எந்த நண்பரும் இல்லை. பாத்ரூம் போயிருப்பவர்களின் காலி சீட்டுகளில் சங்கீத நாற்காலி போல இடம் பெயர்ந்து இரண்டரை மணி நேர பிளைட்டில் ஒருவாறு இரண்டு மணி இருபது நிமிட நேரத்தை கழித்து விட்டேன். கடைசியில் திரும்ப என் இடத்திற்கு போய் உட்கார முயன்றேன். இருக்கைக்கு திரும்பிய போது அவர் என் இருக்கையின் இடைத்தடுப்பை உள்ளே தள்ளிவிட்டு இரண்டு சீட்டையும் ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தார். நான் வந்ததும் மிகுந்த சிரமத்துடன் எழுந்து தடுப்பை மீட்டு எனக்கு உட்கார கால் இடம் கொடுத்தார். எங்க காணாம போயிட்டீங்க? நடுவுல எங்கேயாவது இறங்கிட்டீங்களோன்னு இந்த குண்டனோட அசௌகரியம் தாங்காம என்று நினைத்தேன் என்றார். நான் பேசாமல் இருக்க, என்னால் உங்களுக்கு மிகுந்த துன்பம், அதற்கு ஈடாக உங்கள் கார்டு கொடுத்தால் நான் புத்தகம் அனுப்புகிறேன் என்றார்.
தேவையில்லை, இதெல்லாம் விமான பயணத்தில் உள்ள அனிச்சயங்கள் என்று கூறினேன். உண்மைதான். நான் ஒரு முறை தென் அமெரிக்காவில் முன்னூறு மைல் ஒரு ஆட்டுடன் பயணம் செய்ய வேண்டியிருந்தது. அதன் சொந்தக்காரன் என் அருகில் ஸ்பானிஷ் பாஷையில் தன் வாழ்க்கை சரிதத்தை சொல்லிக் கொண்டிருந்தான். பயணம் முடிவதற்குள் பிரசவித்து விட்டேன் என்றார் அவர். நான் பிடிவாதமாக சிரிக்க மறுத்தேன். இந்த குண்டனுடன் என்ன வேடிக்கை பேச்சு இருக்கிறது எனக்கு? இரண்டு மணி நேரம் கால் கடுக்க அலைய வைத்தவனுக்கு நான் பதில் எதுவும் சொல்லவில்லை. அதை விட அவமானம் இருக்க முடியாதே. இருந்தும் அவர் மதிக்காமல் you are from the south என்று கேட்டார். Yeah, are you working? ஆங்கில உச்சரிப்பில் கொஞ்சம் பிரிட்டிஷ் தனம் இருந்ததை கவனித்தேன். யா. இதைவிட சின்ன வார்த்தை எனக்கு கிடைக்காததால். அதன் பின் சர்தார்ஜி மௌனமாகிவிட்டார். எப்படியாவது என்னிடம் பேச எடுத்த அவருடைய முயற்சிகள் எதுவும் பலிக்கவில்லை. இன்னும் சிறிது நேரத்தில் நாம் டெல்லி விமான நிலையத்தில் இறங்கப் போகிறோம். சீட்டு பெல்ட்டுகளை இறுக்கிக் கொண்டு சீட்டு இருக்கையை நேராக வைத்துக் கொள்ளவும் என்று அறிவிப்பு வர, எனக்கு மட்டும் இதுக்கு விதிவிலக்கு. நான் உங்களோட அருகில் உட்கார்ந்து இருக்கிறதால விமானம் மெத்தன்னு இருக்கும், சீட்டு பெல்ட்டே தேவையில்லை. என்னால சீட்டு பெல்ட் அணிஞ்சிக்கவும் முடியாது. நீ என்ன இன்ஜினியரா என்று கேட்டார். ஆமா, கம்ப்யூட்டர் சயின்ஸ். என்னுடைய கசின் குஷ்வந்த் ஒரு கம்ப்யூட்டரை கொடுத்து பயன்படுத்த என்ன வற்புறுத்திக்கிட்டு இருக்கான். எனக்கு இன்னும் பழகல. அது பழைய டைப்ரைட்டர் தான். சின்னதா தொப்ப மேல வச்சுக்கிட்டே டைப் அடிப்பேன். சுண்டு விரலாலதான், மத்த விரல்கள் பெருசாச்சே. எனக்கு முதல் தடவையாக சிரிப்பு வந்தது. அவரும் தண்ணீர் படுக்கை குலுங்குவது போல சிரித்தார். வாழ்க்கையில் எத்தனை தற்செயலான பரிச்சயங்கள் ஏற்படுகின்றன. அவைகளில் இந்த குண்டு சர்தார்ஜியுடன் என் வாழ்க்கையில் செலவழித்த இரண்டரை மணி நேர சக பிரயாணத்தை நான் என்றுமே மறக்க முடியாததற்கு காரணம் அவருடைய ஆகிருதி அல்ல. பின்னே வேறென்ன சொல்கிறேன். பாலம் விமான நிலையத்தில் சுந்தரம் என்னை அழைத்துச் செல்ல வந்திருந்தான். சரோலில் குண்டு சர்தார்ஜி என்னை பார்த்ததும், நைஸ் மீட்டிங் you, sorry உங்களுக்கு அசௌகரியத்தை கொடுத்துட்டேன், பாத்ரூம் பக்கத்திலேயே நின்னுகிட்டு இருந்தீங்கன்னு தேவிகா சொன்னா என்றார் அவர். ஒரு வெண் சீருடை டிரைவர் சலுகையுடன் உள்ளே வந்து அவர் கைப்பையை வாங்கிக் கொள்ள அவர் கூட்டத்தில் இலைமறை காய்மறைவாக தெரிந்தார். சுந்தரம் என்னை பார்த்து, எப்படா இருந்தது விமான பயணம் என்று கேட்டான். என்னுடைய ஜாதக ராசிரா சுந்தர், உலகத்திலேயே குண்டு சர்தார்ஜி ஒருத்தன் என் பக்கத்துல வந்து உட்கார்ந்துகிட்டான். இடமே பத்தல, ஏறக்குறைய நின்னுண்டே வந்தேன்டா. மொஃபசல் பஸ்ல கிருத்திகைக்கு போற மாதிரி. ப்ரீபெய்டு டாக்ஸிக்கு டிக்கெட் வாங்கி கொண்டு வெளியே வந்தபோது சர்தார்ஜி ஒரு பெரிய கான்டெசா காருக்குள் தன்னை திணித்துக் கொள்வதை சுந்தரத்திற்கு காட்டினேன். அதோ பாரா, அவர்தான். அவன் பார்த்தான். அவரா? அவருடைய பிரயாணம் செஞ்ச? ஆமாண்டா, பக்கத்து பக்கத்து சீட்டுல. டேய் கைய குடுறா, என்ன ஒரு பாக்கியண்டா உனக்கு. அவர் யாரு தெரியுமா?
சதோக் சிங் அலுவாலியா? எங்கோ பேர் கேட்ட மாதிரி இருக்கே. கேட்ட மாதிரியா? ரொம்ப பெரிய இன்டலெக்சுவல் எக்கனாமிஸ்டரா. அவர் கூட பத்து நிமிஷம் பேசினா போதும், அவருடைய அறிவோட பரப்பு எவ்வளவு விஸ்தாரமானதுன்னு தெரியும். பெரிய எக்கனாமிஸ்ட். அவர் கூட ரெண்டு நிமிஷம் கிடைக்குமான்னு நூத்துக்கணக்கான பேர் காத்துன்னு இருக்கா. ரெண்டரை மணி நேரமா? என்ன லக்கடா உனக்கு? My God, இந்த வருஷம் நோபல் பரிசுக்கு பேரு போயிருக்கே, அவரா இவரு என்று கேட்டேன். சாட்சாத் அவரேதான். அவர் வாங்காத அவார்டு இல்லடா. அவர் கூட பேசினா பொழுது போறதே தெரிஞ்சிருக்காதே உனக்கு. இந்த தடவை எக்கனாமிஸ்ட் பிரைஸ் கிடைச்சிரும்னு சொல்றா. கால்ஃப்ரைத்து கூட அவருக்கு இன்னைக்கு ஒரு டிஸ்கஷன், அதுக்குதான் வந்திருக்கார். அந்த காரை நிறுத்தி சர்தார்ஜி என்னை அடையாளம் கண்டுகொண்டு nice talking to you sir என்று கண் சிமிட்டினார். அவருடைய கார் புறப்பட கொடுத்து வச்ச வேண்டா நீ என்றான் சுந்தரம். என்னுடைய ஜாதக ராசி அப்படி என்று கூறினேன் நான். sujatha எழுதிய தற்செயலாக சிறுகதை முற்றும். இந்த கதை கல்கி வார இதழ்ல பதினஞ்சு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல வெளியான ஒரு சிறுகதை.